ஹாய், தைப்பூசம் காலையில் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல எந்திரிச்சு அம்மா கோலம் தான் போட்டாங்க. வாசல் தெளித்து கோலம் போடுறது அவங்களோட வேலை. சரி, நம்ம வந்து கோலம் போடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு எந்திரிக்கலாம் பார்த்தேன். ஊர்லேருந்து வந்த டயர்ட்லேயே என்னால் சுத்தமாக எந்திரிக்க முடியல. அதனால் என்னால் கோலமும் போட முடியல. நான் வரதுக்குள்ளேயே அம்மா சிம்பிளாக ஒரு சின்ன கலர் கோலம் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தா மாவு கோலம் மட்டும் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சாமி வருது வருதுன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணவும், சரி ஓகே சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி போயிட்டோம். அப்போல்லாம் சாமி வந்து பார்த்தோன்னா மாட்டு வண்டியில் தான் வரும், மோளம் கொட்டிட்டு தான் வரும். அந்த எப்படி சொல்கிறது, அந்த பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அப்போ இருக்க பெரியவங்கெல்லாம் அவ்வளோ பேரும் வருவாங்க. அந்த முன்னாடி பத்து பதினஞ்சு பேர் பக்கம் முன்னாடி வருவாங்க. நம்ம தேங்காய் பழம் உடைக்கும் போது கூட ஒரு ஒரு தேங்காய் மூடி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மதியானம் சாப்பாட்டுக்கு கூட அந்த தேங்காவை தான் சாப்பிடுவாங்க, பழம் சாப்பிடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சுமே அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ காலங்கள் மாற மாற என்ன ஆகி போச்சுன்னா, மாட்டு வண்டியே காணா போயிடுச்சு, ட்ரக்கு தான் வருது. எனக்கு தெரிஞ்சு ஒரு டைம் நான் கூட பாப்பா வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது கூட சாமி வந்து பெட்டாத்தலையில் கூட மாட்டு வண்டியில் தான் வந்துச்சு. ஆனால் இப்போ அது கூட வந்து ட்ரக்கில் தான் வருது இப்போ. ஸோ எல்லா சாமியுமே வந்து ட்ரக்கில் வர ஆரம்பிச்சிருச்சு. காலங்கள் மாற மாற சாமி கூட மாறிட்டே போகுது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சாமி மாறலை, நம்ம தான் எல்லாத்தையும் மாற்றிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் சாமிக்கு தண்ணிலாம் ஊற்றிட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே விரத சாப்பாடு செய்யணும் இல்லையா? அப்போல்லாம் வந்து சின்ன பிள்ளைலலாம் காலையில் வந்து நம்ம பசியாக பட்னியோடு இருக்க முடியாது. விரதம் விரதம்னா நாங்கள் எல்லாருமே விரதமாக இருப்போம் வீட்டில். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரதமாக தான் இருப்போம். மாவு ஆட்டி வைப்பாங்க அம்மா, ஆனால் இட்லி தோசையெல்லாம் ஊற்ற மாட்டாங்க. அவலை தான் ஊற வச்சு, அதாவது சாமி போ வருது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவலை ஊற வச்சுருவாங்க. சாமி வந்துட்டு போனதுக்கப்புறமா அதில் வெல்லம் தேங்காய் திருவி போட்டு அதை தான் ஒரு உருண்டை உருட்டி கொடுப்பாங்க. மத்தியானம் சாமி கும்பிட்டு சாப்பிட்ற வரைக்குமே அந்த அவல் மட்டும்தான். இடையில வந்து டீ போட்டால் உண்டு, இல்லைன்னா அதுவும் கிடையாது. ஆனால் இப்போல்லாம் வந்து எல்லாம் தோசையை ஊற்றி காலைல டிஃபனை முடிச்சிடுறாங்க. ஆனால் எங்களுக்கு இன்னமும் அந்த பழக்கம் இருக்குது, காலையில் வந்து விரதம் இருக்கிறது. இப்போ அந்த அவளையுமே நாங்கள் வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதில்ல. போய் எவ்வளோ நேரம் ஆக போகுது, இதுக்கே மணி ஒம்பது பத்து மணி ஆகிடுது. அப்போல்லாம் சாமி வர்றதுக்கு அப்போல்லாம் ஏழு மணிக்கெலாம் சாமி வந்துடும், அதுக்குள்ளேயே கூட வந்துடும். ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு சாமி வர்றதுக்கு பத்து பதினொன்று கூட ஆகிடுதா. அதனாலேயே வந்துட்டு யாரும் சாப்பிட்றதில்ல. ஒரே இதாக சமைச்சு சாப்பிட்றலாம் போ அப்படின்னு விட்டுறாங்க. கடைசி வரைக்கும் நாங்கள் வந்து இந்த அவலெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றதே இல்லை. அதுவும் இன்றைக்கி வந்துட்டு வந்து பார்த்தோன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து நாலரை டு ஆறு வந்து ராகு காலம் இல்லையா? அதனால சாமி காலையில் வரும்போதே வந்து எந்த ஒரு ஜோடிச்சுமே இல்லாமல் அலங்காரம் இல்லாமல் சிம்பிளாக தான் வரும். அங்கே போட்டிருக்க பந்தலில் வச்சு அலங்காரம் பண்ணி தான் நாலு அஞ்சு மணிக்கு மேலே ஆற்றுக்கு போவோம். இதுதான் வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்த தடவை நாலரை டு ஆறு ராகு காலம் அப்படின்றனால அதுக்குள்ளே ஆற்றுல தீர்த்தம் வாரிட்டு நேராக பந்தலில் கொண்டு போய் நிப்பாட்டணும் அப்படின்னே சொல்லி சாமியை சீக்கிரம் கூட்டிகிட்டு போகணுன்னு கோவிலேருந்து கிளம்பும் போதே அலங்காரத்தோடு வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு தடபுடலான ஒரு சமையல் ஆஸ் யூஷுவல் தான். சாம்பார், பொரியல், ரசம், பாயாசம், வடை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணோம். இன்றைக்கி வந்து என்ன ஒன்றுனா, நாங்கள் வந்துட்டு மாங்காய் சாம்பார் வச்சுருந்தோம். யாருக்கெல்லாம் மாங்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். முருகனுக்கு அப்படின்றனால முருங்கைக்காய் போட மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. இப்போ அப்பாவை கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால கத்திரிக்காயும் எங்கள் அம்மா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் மாங்காய் மட்டும்தான் போட்டு சாம்பார் வச்சாங்க. நம்ம எப்படி தான் சொதப்பல் சாம்பார் வச்சா கூட மாங்காய் ஒன்று போட்டு வச்சோன்னா அந்த டேஸ்ட்டே மாற்றி விட்டுரும். அந்த அந்த இது வந்து மாங்காய்க்கு உண்டு. அப்புறம் செம்ம பசியா சரின்னு சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா படையில போட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சோடனே இன்றைக்கி சாமி சீக்கிரமே ஆற்றுக்கு போயிடும் மூணு மணிக்கெலாம் அப்படின்றனால சாமி கும்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு. நாங்கள் பன்னெண்டு மணிக்கெலாம் கும்பிட்றோம்னு நினச்சோம், ஆனால் ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு அப்பா கிட்ட தைப்பூசத்துக்கு போகணும் காசு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பா கிட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து எங்கே போகிறோமோ என்னமோ தெரில, ஆட்டோ வந்தோடனே அவளுக்கு ஒரு குஷி, ஆட்டோவா வாங்க போகலாம் போகலான்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்கடா விட்டுட்டு போயிடுவாங்களே நம்மள அப்படின்ற மாதிரி ஆயிட்டா. அதுக்கப்புறம் அவளை ஏற்றிக்கிட்டு கரெக்டாக போய் இறங்குற இடத்துக்கிட்ட பார்த்தா செம்ம க்ரௌடு, டிராஃபிக்கு. இப்போனாவது பரவாயில்ல, இந்த புது பைபாஸ் ரோடு வருது. அப்போல்லாம் வந்து இந்த பைபாஸ் ரோடும் கிடையாது, பழைய ரோடு தான். அதுக்குள்ளே தான் பஸ்ஸு காரு எல்லாமே வரணும். அதுக்குள்ளேயே தான் வந்துட்டு நம்ம சாமியும் கூட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் அப்போல்லாம் சாமி பார்க்க போகணுன்னா இந்த மாதிரி மொதல் நாள்லாம் போக மாட்டோம், மறுநாள் தான் போவோம். நாளைக்கு தான் ஆக்சுவலி போவோம். போகும்போது காலையில் நடந்தே தான் போவோம். ரிட்டன் வரும்போதும் நடந்தே தான் வருவோம். நாலு கிலோமீட்ரு அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். இப்போல்லாம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம வந்து ஆட்டோவில் போயிடுறது, இல்லைன்னா வண்டியில் போயிடுறது அந்த மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு ரோடு இருக்கனால பஸ்ஸை பிரித்து பிரித்து விட்டுறாங்க. சாமி உள்ளே வந்துருச்சுன்னா இந்த பக்கம் ரோட்டில் விட்டுறலாம், இந்த பக்கம் சாமி வந்துச்சுன்னா அந்த ரோட்டில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக உள்ளே வரும்போது தான் இந்த பெட்டவாய்த்தலை சாமி வந்துச்சு. கிட்டத்தட்ட எட்டு ஊர் சாமியுமே வரும். அங்கே இருக்கு இல்லையா கோபுரம், அதுதான் கடம்பனேஸ்வரர் கோவில். இந்த கோவில் தான் வந்து சென்டரில் இருக்கும். மற்ற எட்டு ஊர் சாமியுமே சுற்றி இருக்குது. அதில் எந்தெந்த சாமின்னா இந்த இந்த கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கடம்பனேஸ்வரர் சாமி கோவில். அதுக்கப்புறம் முன்னாடி வந்தது இல்லையா பெட்டவாய்த்தலை, அப்புறம் திருஈங்கோய் மலைன்னு அந்த மலை நேற்று வரும்போது நான் காமிச்சிருப்பேன், அந்த மலையில் உள்ள சாமி. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஐயர் மலை, அப்புறம் முசிறி வெள்ளூர்னு அங்கேயே ரெண்டு சாமி இருக்குது. முசிறி பக்கத்துலேயே முசிறி வெள்ளூர்னு ரெண்டு வரும். அதுக்கப்புறம் ராஜேந்திரம்னு ஒன்று பெட்டாத்தலைக்கு பக்கத்துலேயே இருக்குது, அது ஒன்று வரும். அப்புறம் நம்ம காலையில் நம்ம ஊர்லேருந்து வந்துச்சு இல்லையா கருப்பத்தூர்னு, நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர், அங்கேருந்து வர சாமி. மொத்தத்தில் வந்து கணக்குக்கு பார்த்தோன்னா எட்டு ஒரு சாமி வரும். வந்து அழகாக பொண்ணு கேட்கும். ஆக்சுவலாக என்னென்னா அந்த திருங்கோய் மலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சாமி தான் வந்துட்டு எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி இங்கே வரவங்க எல்லாருமே அவங்களோட அண்ணனுங்க அவங்கக்கிட்ட போய் கேட்கும், எனக்கு எப்போ நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். மேலைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடும். மேலைக்குனா அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. அந்த கல்யாணம் ஓகேவாயிடுச்சுன்னா அந்த தைப்பூசமே கிடையாது.
கல்யாணம் ஓகேவாகாதனால தான் தைப்பூசம் வருஷம் வருஷம் நடந்துட்டுருக்குது. அவ்வளோ சிறப்பாக விசேஷமாக நடக்கும். அது இன்றைக்கி கும்பல்லாம் ரொம்ப கம்மி. நாளைக்கெலாம் கும்பல் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உள்ளே நுழையவே முடியாது. மைக்லலாம் வந்து போலீஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, முடிஞ்ச அளவுக்கு செயினை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, ப்ளவுஸ் சுடியில் வந்து நல்லா பின் பண்ணிக்கோங்க, ஷால் இருந்தால் ஷாலை போட்டு கவர் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. மைக்கில் சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. எனக்கு உள்ளே நுழையும் போதே பயம் வந்துடுச்சு. ஆக்சுவலாக நான் எந்த ஒரு செயினுமே எக்ஸ்ட்ரா செயினே போட்டு வரல ஊர்லேருந்து வரும்போது. ஏன்னா தைப்பூசத்துக்கு போகிறோம், அது இப்போ நகை விற்கிற விலைக்கு பஸ்ஸில் போட்டு வர்றதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதனாலே பயந்து பயந்து நான் எதுவுமே ஜுவல்ஸ் போட்டு வரவே இல்லை. இங்கே வந்துமே அந்த போட்டிருக்க அந்த தாலிக்கொடி செயினுமே ரொம்ப பயமாக இருந்தது. ஷாலை சுற்றி கவர் பண்ணி அப்படி தான் போக வேண்டியதாக இருந்தது. ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா நகை விற்கிற விலைக்கு சும்மா ரோட்டில் நடந்தாலே பிச்சுட்டு போயிடுவாங்க போல். ஆனால் இங்கே லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்களா, ஸோ நமக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். நம்ம சாமி ஆன்னு வாயை பொளந்துட்டு பார்த்துட்ருப்போம். அந்த நேரத்தில் எவனாவது பிச்சுட்டு போயிட்டானா கூட நமக்கு தெரியாது அப்படின்றனால பாவம் அந்த போலீஸ் அம்மாவும் அவங்க தொண்டை காயுமோ காயாதோ தெரில. நான் உள்ளே இறங்குனதுலேருந்து ரிப்பீட்டடாக அதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க, ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க நீங்களாம், நான் எவ்வளோ சொல்கிறது உங்களுக்கு, நீங்கள்லாம் பாதுகாப்பாக போகவே மாட்டீங்களா, அப்படியே நிற்கிறீங்க நீங்கள் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே ஆற்றுக்குள்ளே வந்து நின்றுட்டு இருந்தோம். கரெக்டாக வந்த உடனே இந்த குதிரை அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தோமா, பாப்பாக்கிட்டே காமிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்து சாமி வரிசையாக ஆற்றுல நிப்பாட்டிட்டாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடம் அந்த பேர் போட்டு வச்சிருவாங்க ஒவ்வொரு சாமிக்கும். அந்தந்த சாமியும் ஆற்றுல நின்றுட்டுருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய வேல், அந்த கொடை அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த எடுத்துகிட்டு போனவங்களோட சேர்ந்து அந்த ஆற்றுல நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் கழிஞ்சு போய் புண்ணியங்கள் சேரும் அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் இதெல்லாம் வந்து நாங்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளே போகிறதில்ல. ஏன்னா நம்மலாம் உள்ளே போய் நசுங்கி அப்படிலாம் வெளில வர முடியாது இல்லையா? அதனால் அவங்கெல்லாம் உள்ளே போயிட்டு முழுகிட்டு புண்ணியத்தை சேர்த்துட்டு வரட்டும். நம்ம முடிஞ்சிச்சுன்னா உள்ளே போய் தண்ணியை தலையில் தெளிச்சிட்டு வரலாம், இல்லைன்னா இப்படியே நின்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கே லைன் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி பன்னெண்டு மணி அப்படின்ற மாதிரியே நின்றுட்டுருப்பாங்க. சாமி மூணு மணிக்கு வருதுன்னா மதியானம் பன்னெண்டு ஒரு மணிலேருந்தே அந்த தண்ணி தண்ணியில் கூட இடத்த பிடிச்சி நின்றுட்டுருப்பாங்க. நம்மளால அதெல்லாம் முடியாது. போயிட்டு சாமியை பார்த்தோமா, வந்தோமா, கும்பிட்டோமா, நமக்கு ஏதாவது பொருள் கண்ணில் பட்டுச்சா வாங்கினோமா, தின்பண்டம் ஏதாவது கிடைக்கிதா வாங்கினோமா, ராட்டினம் சுற்றினோமா அப்படின்னு தான் தைப்பூசம் வருஷம் வருஷம் எங்களுக்கு ஓடுது. அதுவும் இந்த தைப்பூசத்துலலாம் பார்த்தோன்னா மிச்சம் மீதி கரும்பெல்லாம் இருக்கும் இல்லையா, பொங்கலுக்கு விற்காம இருந்தது, அதெல்லாம் வந்து இந்த தைப்பூசத்தில் தான் விற்பாங்க. ரொம்ப கம்மியாக கிடைக்கும். கட்டே வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கும். நம்ம பொங்கலுக்கே ஒரு கரும்பு வந்து ஐம்பது நூறுரூவாய்க்கு வாங்கியிருப்போம். ஆனால் இங்கே வந்து ஒரு கட்டை ஐம்பது இருபத்தஞ்சு, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் ஒரு வருஷம்லாம் கட்டே பத்து ரூபாய்க்கு விற்றுச்சு. ஒரு கட்டு கரும்பு எவ்வளோ இருக்கும், அதை வெட்டி நமக்கு கட்டி கொடுத்தாங்க. பத்து ரூபாய்க்கு கூட விற்றுச்சு. நானே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்புறம் எப்படியோ எல்லாம் ஆற்றுல போயிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், கும்பல் இதுவே ஜாஸ்தி தான். ஆனால் இது ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. நாளைக்கு வந்து பார்த்தோன்னா தள்ளி நிற்க கூட இடம் இருக்காது, அவ்வளோ கும்பல் இருக்கும். ஆற்றுலையும் இப்போ வந்து நிறைய மணல் எல்லாம் லாரி வந்து மணலெல்லாம் அள்ளிகிட்டே இருந்தாங்களா, அதனால் அங்கேயுமே வந்து பொத மண் எங்கே இருக்குன்னே தெரியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அங்கேயுமே கால் வைக்கணும். அப்புறம் சாமிலாம் தீர்த்தம் வாரிட்டு வந்து அதாவது இடத்துக்கு போய் நிற்க போயிடுச்சு. பந்தல் போட்டிருப்பாங்க, வரிசையாக சாமி நிற்க போயிடும். அதனால் சரி நம்ம இனிமேல் அந்த கும்பலுக்குள்ளே போக முடியாது, பாப்பாவை அப்படியே ஒரு ராட்டினம் மட்டும் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுக்கே வந்து ஐம்பது ரூபா கேட்டாங்க. ஆனால் இன்னும் இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் எண்பது, நூறு, நூற்றம்பது, இரநூறு எங்கெங்கேயோ போச்சு. சரி ஓகே அதெல்லாம் வேணாம். இதுலேயே வந்து அவன் நிறைய ரவுண்ட்ஸே விட்டாங்க. ஐம்பது ரூபாய்க்கு இத்தனை ரவுண்ட் தானே இருக்கும். ஆனால் அவங்க அதை எச்சாவே தான் விட்டாங்க. அதுக்கே அவளுக்கு ஒரு மாதிரி கிருகிருன்னு வந்துச்சு. போதும் போதும் வாங்க அப்படின்னு வந்துட்டோம். ஆனால் இந்த இதெல்லாம் சுற்றிச்சு பார்த்தீங்களா, இதில் போகணுன்றா. எனக்கே அதில் போகணுன்னு பயம். ஆனால் இவன் அதில் போகணுன்றா, போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை ராட்டினம்லாம் கூட ஜாஸ்தி. குழந்தைங்களுக்காகவே குழந்தைங்களை கவர் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழி பண்ணணுமோ அத்தனையும் தைப்பூசத்தில் இந்த தடவை வச்சுருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாத்துலேயும் போகணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம பாடி கண்டிஷன் வந்து அதுக்கு ஒத்துழைக்காது. அதனால் நாங்கள் எதுலேயுமே போகலை. இதுக்கே வந்து பயங்கரமாக கால் வலி. ஏன்னா நேற்று ஊர்லேருந்து வந்தது, காலையில் வந்து சாமி வருதுன்னு அவசர அவசரமாக ரெடியானது, சமையல் பண்ணது, அதுக்கப்புறம் மறுபடியும் தைப்பூசத்தை கிளம்பி போகிறோன்னு போனதெல்லாம் குதிங்கால் அப்படியே ஊன முடியல, அவ்வளோ பெயின். மொதல் சீக்கிரம் வீட்டுக்கு போனால் போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எதை எடுத்தாலும் நூறுரூபா. அந்த மணிலாம் இருக்கு இல்லையா, பாசிலாம், இதெல்லாம் எந்த பாசி எடுத்தாலுமே ஐம்பது ரூபா தான் போட்டிருந்தாங்க. ஒரு டைம் ஐயர்மலையில் கூட அதான் போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி ரெண்டு மணி வாங்கிட்டு வந்துட்டோமா, போதும் இது அதையே போட முடியாமல் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நமக்கு எவ்வளோதான் பொருட்கள் வாங்கினாலும் அந்த வாங்கக்கூடிய ஆசை மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாது. நம்மக்கிட்ட பத்து பொருள் அதே பொருள் இருந்தால் கூட அதை வாங்கணும் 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் கேம்ஸ் கூட நிறையா வச்சுருந்தாங்க. பால் தூக்கி போட்டு அந்த டம்ளர் கலைக்கிறது, அதுக்கப்புறம் ரோல் போட்டு ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே நல்லா தான் இருந்தது. என்ன ஒன்றுனா கப்பலாக போகணும், எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு போயிட்டு நல்லா சுற்றிட்டு வரணும். ஆனால் நான் மெயினாக எதுக்கு வந்தேன் அப்படின்னா இந்த அருவாமனையும் இடியாப்ப குழாவும் வாங்கணும்னு தான் வந்தேன். ஆனால் இது அநியாயத்துக்கு ஆயிரம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை அடித்து பேசி எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வாங்குற அளவுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வாங்கிட்டு அப்புறம் இந்த மாதிரி சேர் மிட்டாயின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்புறம் அதையும் வாங்கிட்டு ஒரு வழியாக தைப்பூசத்தை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த டேவையும் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.